ஹலோ ஹாய், நான் வந்து இன்றைக்கி ஃபுட் ரிவ்யூ தான் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி வந்திருக்கேன். ஆவடியில் இருக்க பாண்டிய ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பாடு. மீல்ஸ் தான். எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணியை விட மீல்ஸ் சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப நாளாக கேட்டு கே கேட்டுட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
வாழையில் வச்சுருந்தாங்க. அப்பளம் இருக்குது, சாப்பாடு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக போட்டுக்க. இது வந்து கூட்டு பொரியல் வச்சுருக்காங்க. இது என்ன பொரியல்னால் பருப்பு, அதோட ஏதோ ஒரு காய் போட்டு ஒரு கூட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் குழம்பு இருக்குது. இது சால்னா குழம்புன்னு நினைக்கிறேன். அப்புறமா கத்திரிக்காய் கூட்டு, எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இது ரசம். இது வந்து மட்டன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு, சாம்பார், மோர் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது மட்டன் குழம்பு, நிஜமாவே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கூட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பருப்பும் காய் போட்டு கூட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து எப்போவுமே என்னோடய ஃபேவரேட். ஸோ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கும். எண்ணெயில் போட்டு அப்படியே வதக்கின கத்திரிக்காய்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கத்திரிக்காய். இன்னும் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு இருக்குது. சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சிக்கன் குழம்பு வந்து சுமாராக தான் இருந்தது. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நார்மலாக இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லா குழம்புமே இருக்குது, சாம்பார் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே சாப்பிடணுன்னா என்னால் முடியல அவ்வளோவையும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் கொஞ்சமாக சாப்பிட்டு நான் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்துருவேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ரசம் ரசம் போட்டு நான் சாப்பிட்டு பார்த்தேன். ரசம் வந்து உண்மையிலே நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.